அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ப்பா, டீ சாப்பிடுப்பா.
அண்ணே எங்கே உங்களை ரொம்ப நாளாக பார்க்கவே முடியல. இந்தாண்ணே இந்த மாதம் சந்தாண்ணே.
பா, ஏன் சந்தா என்கிட்ட கொடுக்குறப்பா? அதான் மாநில அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக ECS போயிட்டுருக்கே, அதில் நீங்கள் கொடுத்துடலாம்ல.
அப்படியாண்ணே? அது எனக்கு தெரிலண்ணே.
பா, யூனியனில் ஜாயின் பண்ணுறப்ப ஃபார்மாலிட்டிஸில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சைன் பண்ணி கொடுத்தீங்களா இல்லையா? விளக்க சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்கண்ணே. நானும் எல்லா ஃபார்ம்லையும் சைன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த மாதத்தில் எனக்கு சந்தா அமௌண்ட் இன்னும் எடுக்கலண்ணே. அதனால தானே உங்கள்கிட்ட நேரடியாக பார்த்து கொடுத்துடலாம்ண்ணே.
சரிப்பா சரிப்பா, கொடுப்பா.
இந்தாங்கண்ணே சந்தா. அப்புறண்ணே இந்த சந்தா வாங்குறீங்களாண்ணே, அதை எது எதுக்கெல்லாண்ணே யூஸ் பண்ணுவீங்க? அதோட பயன்கள் என்னன்னு சொல்ல முடியுமாண்ணே?
நம்ம பாரதிய 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் ஆரம்பித்து அதை கவர்மெண்ட்டில் பதிவு பண்ணி வச்சுருக்கிறோம். பொதுவாக தொழிற்சங்கம் இயல்பாக இயங்குவதற்கு அடிப்படை ஆதாரமே இந்த சந்தா தான்ப்பா.
ஓ அப்படியாண்ணே, சரிண்ணே சரிண்ணே. அப்புறம் வேறு எதுக்கெல்லாண்ணே இந்த சந்தா தொகை பயன்படும்?
அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த தொழிற்சங்கத்தில் பயணிக்கிறோம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதும் இந்த சந்தா தான். அப்புறம் நம்ம சந்தா பணத்தை நம்ம தொழிற்சங்கத்தோட வளர்ச்சிக்கும் பயன்படுத்தலாம். உறுப்பினர்கள் எண்ணிக்கை மட்டும் இல்லை, நம்ம பொருளாதாரத்துலேயும் நம்ம தொழிற்சங்கம் வலுவானதாக இருக்க வேணும்.
சரிண்ணே, கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறீங்களாண்ணே?
நம்ம தொழிற்சங்கம் சார்பாக எத்தனையோ மீட்டிங் பல மாவட்டங்களில் நடக்குது. எல்லா மீட்டிங்லேயும் பொறுப்பாளர்கள் போய் கலந்துக்கிறாங்க. அப்புறம் தொழிலாளர் பிரச்சனை, தொழிலாளர்களுக்கான உரிமைகளை நிர்வாகத்திட்ட கேட்கும்போது ஏற்படக்கூடிய பொருளாதார செலவு, பயண செலவு, இதையெல்லாம் ஈடுகட்டுவதற்கு சந்தா தொகையை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் தொழிலாளருக்கான அடிப்படை தேவைகள், உரிமைகள், ஊதிய உயர்வு உள்ளிட்ட பிரச்சனைகளை எடுத்துக்கிட்டு நிர்வாகத்திட்ட பேசும்போது ஏற்படுற பொருளாதார செலவை ஈடுகட்டுறதுக்கும் பயன்படுத்தலாம்.
எனக்கு இப்போ தான் தெரியுது நம்ம பொறுப்பாளர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு. அண்ணே, எனக்கெல்லாம் டியூட்டி முடிஞ்சால் எப்போ வீட்டுக்கு போகணும்னு தானே தோணும். ஆனால் நம்ம சங்க பொறுப்பாளர்கள் டியூட்டி முடிஞ்சாலுமே சங்க பணி சங்க பணின்னு சுற்றிக்கிட்டு இருக்காங்கண்ணே. எனக்கு அவங்கள நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குண்ணே. நம்ம பாரதிய 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்க பொறுப்பாளர்களுக்கு என்னோட கிரேட் சல்யூட்ண்ணே.